ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே பதினேழு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மக்கள் இறைவனுடன் சரியான உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது இறைநாமஸ்மரணை அல்லது இறைவனை தியானிப்பது போன்ற ஆன்மீக சாதனைகள் உதட்டளவிலோ இயந்திரத்தனமாகவோ இல்லாமல் இதயத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். ராவணன் ஒரு சிவபக்தன். ஆனால் அவனுடைய வழிபாடு வெற்று சடங்காகத்தான் இருந்ததே தவிர மனப்பூர்வமாக இல்லை. அதனால்தான் அவன் ராட்சசனாக இருக்க நேர்ந்தது. இன்று இறைவனின் திருநாமத்தை இதயபூர்வமாக உச்சரிக்காதவர்கள் ராவண இனத்தை சேர்ந்தவர்கள் என்றே சொல்ல வேண்டும். மக்கள் தெய்வ பிரீத்தியுடன் இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டுமே அன்றி அற்ப உதவிகளுக்காகவோ அல்லது உலகியலான நன்மைகளுக்காகவோ அல்ல. மக்கள் தெய்வத்தை அகத்தில் தேட வேண்டுமே தவிர புற பொருட்களில் அல்ல. பக்தர்கள் உலகப் பொருட்களின் மீதுள்ள பற்றுதலை முற்றிலுமாக விட்டுவிட்டு இறை சிந்தனையில் ஆழ்ந்திருக்கும் வகையில் தங்கள் இதயங்களிலும் மனதிலும் நல்மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். இறைவன் பாவப்பிரியன், பாக்கியப்பிரியன் அல்ல. உங்கள் உணர்வுகளை விரும்புபவன், உடலால் செய்யும் செயல்களை அல்ல. மதம் பிடித்த யானையைப் போல் நடந்து கொள்ளும் மனதை கட்டுப்படுத்த இறைவனின் நாமத்தை ஒரு அங்குசமாக பயன்படுத்துங்கள். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பக்தர்கள் எவரும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இறை நம்பிக்கை குன்றுவதற்கு அனுமதிக்கக்கூடாது. எந்த பாதகமான சூழலையும் இறை நம்பிக்கையுடன் எதிர்கொண்டால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.